தமிழக சட்டப்பேரவையிலிருந்து திமுக உறுப்பினர்கள் கூண்டோடு வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரம் முடிந்ததும் இந்திய குடியரசுக் கட்சித் தலைவர் சேகு தமிழரசன் அரசு பேருந்துகளில் இரட்டை இலம் சின்னம் இடம்பெற்றிருப்பதை ஆதரித்து பேசினார். இவரது பேச்சுக்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்களின் எதிர்ப்புக்கு கண்டனம் தெரிவித்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே பி முனுசாமி சில கருத்துக்களை தெரிவித்தார். அவரது கருத்துக்கு மு க Stalin உள்ளிட்ட திமுக உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவரது பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர். மேலும் அவைத்தலைவர் இருக்கை முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை அவையிலிருந்து வெளியேற்றுமாறு அவை காவலர்களுக்கு பேரவைத் தலைவர் உத்தரவிட்டார். அதனையடுத்து திமுக உறுப்பினர்கள் அனைவரும் குண்டுக்கட்டாக அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர்.
வேற வழி இல்ல. ஒண்ணும் இல்லப்பா, அவங்க பேச போறாங்க.
ஏற்கனவே இருக்கிற போட்டு பயிரில் இருக்கிற போட்டு
ஒழிக.
ஒழிக.
சேகு தமிழரசன் அவர்கள் இன்றைக்கு அவையிலே பேசத் தொடங்கினார். அப்படி பேசுகிற நேரத்தில் அன்றைக்கு எங்களால் அவையில் பதிவு செய்ய முடியாத ஒரு செய்தியை சேகு தமிழரசன் அவர்கள் இன்று சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். என்ன என்று கேட்டால், அதிமுகவினுடைய பேருந்தா அல்லது அரசினுடைய பேருந்தா என்று நாங்கள் சொன்னதாக இருந்ததை சொல்ல இருந்ததை அவர் இன்று அவையிலே பதிவு செய்திருக்கிறார். அது அவையிலே இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. ஆகவே அதை பொறுத்தவரை எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அதற்காக நான் முதலில் சேகு தமிழரசன் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். இப்படியே பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று அமைச்சராக இருக்கக்கூடிய, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முனுசாமி அவர்கள் தேவையில்லாமல் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏவா வேலு அவர்களை பற்றி பேசக்கூடாத சில வார்த்தைகளை, அவைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத சில சொற்களை அந்த அவையிலே கீழ்த்தரமாக பதிவு செய்தார்கள். அதாவது தகுதி இல்லாதவர், அரசியல் அனாதை, தரமில்லாதவர் என்றெல்லாம் தொடர்ந்து அவர் பேசிக் கொண்டிருந்தார். இதை எதிர்த்து நாங்கள் குரல் எழுப்பினோம். அதை மறுத்து பேசிட அதற்கு பதில் சொல்ல எங்களுடைய உறுப்பினர் அத்தனை பேரும் எழுந்து அவையில நாங்கள் வாய்ப்பு கேட்டோம். அதற்கு பிறகு சபாநாயகர் அவர்கள் எங்களுக்கு வாய்ப்பு தரவில்லை. மீண்டும் மீண்டும் அமைச்சராக இருக்கக்கூடிய முனுசாமி அவர்களைத்தான் பேசுவதற்கு அவர் அனுமதி தந்து கொண்டிருந்தார். தொடர்ந்து அவர் பேசுகிற போது
திமுக உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டதை கண்டித்து புதிய தமிழகம் கட்சியின் உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர்.